இந்த ஆண்டு +2 வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் தங்களின் அசல் மதிப்பெண் சான்றிதழ்களை இன்று முதல் பள்ளிகளில் பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 11 மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்களை நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்தவும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும் கண்காணிப்பு அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இயற்கை பேரிடர் காலங்களில் மாவட்ட ஆட்சியர்களுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி அந்த மாவட்டத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒகேனக்கலில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1.75 லட்சம் கன அடியாக அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் மீண்டும் வெள்ளக்காடாக மாறியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று இரவு திடீரென விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்றார். annamalai அங்கு நாடாளுமன்ற தேர்தல் பணி தொடர்பாக தலைமையிடம் விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் annamalai தற்போது டெல்லி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக வட்டாரத்தில் விசாரித்த போது இது ஒரு வழக்கமான சுற்றுப்பயணம்தான். மாநிலத்தில் உள்ள பாஜகவின் செயல்பாடுகள் குறித்து கட்சி தலைமைக்கு தெரிவிப்பதற்காக மாநில தலைவர்கள் டெல்லி செல்வது வழக்கம் என்று தெரிவித்தனர். மேலும் annamalai இங்கிலாந்து சென்று சர்வதேச அரசியல் படிப்பு படிக்க செல்வதற்கான அனுமதி குறித்தும் பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தனர். இந்த பரபரப்பிற்கு இடையே ஆளுநர் RN ரவியும் இன்று டெல்லி சென்றுள்ளார். முன்னதாக திடீரென டெல்லி செல்வது குறித்து அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, செத்தாலும் இனி விமான நிலையத்தில் பேச மாட்டேன், முயற்சி செய்ய வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்றுள்ளார். தமிழ்நாடு போதைப் பொருட்களின் புகலிடமாக மாறியுள்ளது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். போதைப் பொருட்களை ஊக்குவிக்கும் அரசாக திமுக உள்ளதன் காரணமாக தமிழ்நாடு போதைப் பொருட்களின் புகலிடமாக மாறியுள்ளது என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்பாக விரைவில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சீனா பிளாஸ்டிக் சிகரெட் லைட்டர்கள் விற்பனை மற்றும் பயன்பாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு சபாநாயகர் அப்பாவு கடிதம் எழுதியுள்ளார்.
வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதியை இணையவழி மூலம் உரிய கட்டணம் செலுத்திவிட்டு சுலபமாக வீடு கட்டும் அனுமதியை பெறலாம் என்று நாக்கில் தேன் தடவிவிட்டு வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி தமிழக மக்களின் சொந்த வீடு எண்ணத்தை கனவாகவே நீர்த்து போக செய்துள்ள தமிழக அரசுக்கு தனது கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். முந்தைய அதிமுக ஆட்சியில் சட்டமன்றத்திற்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரம் தொடர்பான உரிமை மீறல் நோட்டீஸுக்கு விளக்கம் அளிக்குமாறு சம்பந்தப்பட்ட 18 திமுக எம்எல்ஏக்களுக்கு உத்தரவிட்டதுடன் உரிமை குழு மீண்டும் விசாரித்து முடிவெடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை வரும் 9ஆம் தேதி கோவையில் தொடங்கி வைக்க உள்ளதாக முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். கல்வி நிறுவன கட்டடங்களை வரன்முறைப்படுத்த அடுத்த ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி வரை இணையத்தில் விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கி நகர் ஊரக இயக்ககம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவரின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு.க. stalin 3 லட்சம் ரூபாய் நிதி வழங்க உத்தரவிட்டுள்ளார். வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மூன்றாவது நாளாக மீட்பு பணிகளை ராணுவ வீரர்கள் இன்று காலை தொடங்கியுள்ளனர். இதுவரை 282 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் 200 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் 200க்கும் அதிகமானோர் காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக மீட்பு பணிகளை தற்காலிகமாக ராணுவ வீரர்கள் நிறுத்தியிருந்தனர். இருப்பினும் முண்டக்கைக்கு ஆற்றை கடந்து செல்வதற்கான தற்காலிக பாலத்தை அமைக்கும் பணியை மட்டும் விடிய விடிய தொடர்ந்தனர். தற்போதைய சூழலில் மக்களின் மனநிலை காங்கிரசுக்கு சாதகமாக இருந்தாலும் மக்களவைத் தேர்தலில் கிடைத்த நன்மதிப்பை தக்க வைப்பதில் சுணக்கம் வேண்டாம் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி அறிவுறுத்தியுள்ளார். ஆயுள் மருத்துவ காப்பீட்டு பிரீமியம் தொகை மீது விதிக்கப்படும் 18% GSTயை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கடிதம் எழுதியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகை கோவிலில் இதுவரை தரிசனம் செய்த பக்தர்களின் எண்ணிக்கை 4.7 லட்சத்தை கடந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு காஷ்மீரில் இமயமலையில் 3880 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள அமர்நாத் குகை கோவிலில் உருவாகும் பனிலிங்கத்தை தரிசிக்க ஆண்டுதோறும் பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்கின்றனர். நடப்பாண்டு யாத்திரை கடந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை 52 நாட்களுக்கு யாத்திரை நடைபெறுகிறது.
கனிமங்கள் மற்றும் கனிம வளம் நிறைந்த நிலங்கள் மீது கடந்த 1989ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசு வசூலித்த வரியை மாநிலங்களுக்கு திரும்ப செலுத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்த விவகாரத்தின் மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது.